செடி பூக்கலை இந்த மாதிரி இருந்தா உடனே எல்லாரும் என்ன சொல்றது, டிஏபி டிஏபி டிஏபின்னு எல்லாரும் சொல்லிட்டு எல்லாம் எந்த நர்சரி போனாலும் டிஏபி போடு, டிஏபி போடு, இது போடு, காம்ப்ளெக்ஸ் போடு. ஃபர்ஸ்ட் பொண்ணு முதல்ல புரிஞ்சுக்கோங்க, இந்த வீடியோ பாருங்க உங்களுக்கு. ஏன்னா வெறும் டிஏபி போட்டீங்கன்னா செடியோட இருக்கிற எல்லா மொத்த சத்தையும் இழுத்து போய் பூவா கொடுத்துரும். அதனால என்ன ஆகும்னா செடி பழுத்து போய் வெள்ளையர்ந்து போய் ஒரு அடுத்த லெவல் க்ரோத் இல்லாம போய் அப்படியே ஸ்டண்ட் ஆயிடும். அந்த ஸ்டண்ட் இல்லாம இந்த மாதிரி பல பலன்ட்டு செடி வரணும்னா நம்ம வந்து மெயின் வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் ஆர்கானிக்கா எதுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா சீவீட்ல இருக்கு. சீவீட்ல தான் உங்களுக்கு மைக்ரோ நியூட்ரியன்ட் ஜாஸ்தி இருக்கு. சீவீடை பொறுத்தவரையிலும் பொட்டாசியம் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கு. அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர்ஸ்னு சொல்லக்கூடிய சைட்டோகைனின், ஆக்சின், கிபர்லிக் இது எல்லாமே அதுல இருக்கு. ஸோ ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச்சா இன்னைக்கு செடி வளர்க்க பாருங்க. ஹோலிஸ்டிக் அப்ரோச்னா என்னன்னா வெறும் டிஏபி கொடுத்தீங்கன்னா பூ தான் பூக்கும். டயாமோனியம் பாஸ்பேட் அது ஒரு உப்பு. அது கொடுக்கும்போது என்ன உங்களுக்கு இருக்கிற எல்லா நியூட்ரியன்ஸும் கீழ இருந்து இழுத்து மேலே தள்ளி விட்டுரும். எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிட்டு அயன் டெஃபிஷியன்சி, பொட்டாசியம் டெஃபிஷியன்சி எல்லாத்தையும் கொண்டு வந்து விட்டுரும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு நீங்க டிஏபி யூஸ் பண்ணீங்கன்னா கூட வந்து நீங்க சீவீட் எக்ஸ்ட்ராக்ட் யூஸ் பண்ணுங்க. இது நம்ம கிட்ட வந்து ரெகுலரா ஸ்டாக்ல இருக்கும். நம்ம வெப்சைட்லயும் இருக்கு. www.gardenpro.co.in வாங்கலாம், இல்ல நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.